Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன சாரதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், ரத்து செய்யப்படவுள்ள அனுமதி பத்திரங்கள். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க முடியாது, பந்துல பகிரங்கம். லொரி பஸ் மோதி கோர விபத்து. வைத்தியசாலைகளில் தொடரும் மருத்துவ கொலைகள், கவன ஈனத்தால் இறந்த சிசு. இரண்டு முச்சக்கர வண்டிகளுடன் வேன் மோதி விபத்து, ஒன்பது பேர் படுகாயம். யாழில் வீசிய பலத்த காற்றினால் கூரைகள் தூக்கி வீசப்பட்டன. ஆறு மாதங்களாக காணாமல் போயிருந்த பெண் சடலமாக மீட்பு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த அமெரிக்க கப்பல். நாட்டில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வீதி விபத்துகளால் உயிரிழப்பு. தமிழர் பகுதியில் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கொடூரம். தொடர்பான விரிவான செய்திகள். புதுப்பிக்க முடியாத அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். பதிவாகும் போக்குவரத்து விபத்துகளை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக இன்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் சுமார் பதினோரு லட்சம் புதுப்பிக்க முடியாத டிரக் ஓட்டுநர் உரிமங்கள் ரத்து செய்யப்படும் என அவர் அறிவித்துள்ளார். ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்கள் சலுகை காலத்தில் புதிய ஓட்டுநர் உரிமத்தை பெறலாம். அதற்கு தகுந்த மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தவிர புதுப்பிக்க முடியாத இலகு ரக வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்களின் பத்து லட்சம் உரிமங்களும் எதிர்காலத்தில் ரத்து செய்யப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க முடியாது என அமைச்சர் பந்துல குணவர்த்தன இன்று நாடாளுமன்றில் நடத்திய உரையின் போது தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு நாங்கள் கடந்த வருடத்தில் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த வருடத்தில் எங்களால் சகல ஊழியர்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் மாத்திரமே கொடுக்க முடியும். சம்பளம் அதிகரிக்க முடியாது. அப்படி ஒரு பணம் இல்லை. பொதுமக்களிடமிருந்து பெறப்படுகின்ற பணம் இருந்தால் தருவோம். வைத்தியர்கள் இந்த நிலை கொடுப்பனவை பெறுவது கடினம் என்று இடைக்கால கொடுப்பனவை கூறியிருந்தார்கள். அதற்கு பிறகு வைத்தியர்கள் இந்த நிலைமைக்கு முகம் கொடுப்பது கடினம் என்றும் கூறியிருந்தார்கள். அதற்கு பிறகு பல்கலைக்கழக பேராசிரியர்களும் விரிவுரையாளர்களும் இந்த நிலைக்கு முகம் கொடுக்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பிரதி செயலாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கும் இடைக்கால கொடுப்பனவு வழங்கப்படும்.
இது எல்லை இல்லாமல் சென்றதால் ஜனாதிபதி அமைச்சரவைக்கு தெரிவித்து சகல சம்பள முரண்பாடுகளையும் அகற்றி சம்பள மறுசீரமைப்பு செய்வதற்கான யோசனைகளை முன்வைப்பதற்கான குழு ஒன்றை நியமித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திஸ்ஸ மாத்தறை பிரதான வீதியில் லொரி பஸ் மோதி இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சிறிய ரக லொரியொன்று எதிர் திசையில் பயணித்த தனியார் பஸ் ஒன்றுடன் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. லொரியின் சாரதி உறங்கியதால் விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தின் போது லொரியின் சாரதி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வவுனியாவில் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாய் ஒருவருக்கு சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்காத காரணத்தினால் சிசு உயிரிழந்துள்ளதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் ஏழாம் விடுதியில் நேற்றிரவு குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த சிசுவின் தந்தையுடன் இணைந்து காணொளி வெளியிட்டுள்ள பொதுமகன் ஒருவர் இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிவிக்கையில், சரியான நேரத்திற்கு இந்த தங்கைக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தால் அந்த சிசுவை காப்பாற்றியிருக்கலாம். மன்னாரில் இடம்பெற்றதை போன்று வவுனியாவில் இடம்பெற்ற ஒரு மருத்துவ கொலை இது. வவுனியா வைத்தியசாலையின் ஏழாம் விடுதி குழந்தையை கொன்றுவிட்டார்கள். அத்துடன் சிசுவின் இதய துடிப்பு நின்ற பின்னரே தன்னிடம் சிசுவை பாரப்படுத்தியதாக அந்த வைத்தியசாலையின் விசேட குழந்தைகள் சிகிச்சை பிரிவின் வைத்தியர் ஒருவர் எங்களிடம் தெரிவித்துள்ளார். அதாவது இறந்து போன ஒரு சிசுவை காப்பாற்றுமாறு அந்த வைத்தியரிடம் பாரம் கொடுத்துள்ளனர் என தெரிவித்தார். இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த சிசுவின் தந்தையினால் வவுனியா காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புல்மோட்டையில் இருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த வேன் ஒன்று இரண்டு முச்சக்கர வண்டிகளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் ஒன்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் நிலாவளி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மோசமான வானிலை காரணமாக வேன் இரண்டு கார்களை முந்தி செல்ல சென்ற போது எதிர் திசையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று சென்றமையினால் விபத்தை தவிர்ப்பதற்காக வேனை சாரதி இடது பக்கம் திருப்பி முச்சக்கர வண்டியுடன் மோதியதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் விபத்துக்குள்ளான முச்சக்கர வண்டி முன்னால் சென்ற முச்சக்கர வண்டியின் மீது மோதியுள்ளதாக காவல்துறையினர் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கடந்த சில வாரங்களாக அதிக வெப்பம் நிலவி வந்த நிலையில் தற்பொழுது இன்று காலை முதல் அசாதாரண காலநிலை நிலவி வருகின்றது. சில இடங்களில் காற்றும் பலத்த மழையும் பெய்து வருவதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று வீசிய பலத்த காற்றினால் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலுக்கு அருகாமையில் இருந்த தொடர் மாடி குடியிருப்புகள் கூரைகள் தூக்கி வீசப்பட்டன. இதனால் குடியிருப்பு பகுதியில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
தலவாக்கலை அக்கரப்பத்தனை பகுதியிலிருந்து கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போனதாக கூறப்படும் பெண்ணொருவர் மந்தாரம் நுவர கோணப்பிட்டிய சீனா குள தோட்டத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து அவரது சடலம் இன்றைய தினம் தோண்டி எடுக்கப்பட்டது. முப்பத்தி ஆறு வயதான குறித்த பெண் காணாமல் போயுள்ளதாக அவரது கணவரால் ஆறு மாதங்களுக்கு முன்னர் அக்கரப்பத்தனை காவல்துறையிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இதற்கமைய நுவரெலியா குற்றவியல் விசாரணை பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய அவரை கொலை செய்ததாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலத்துக்கு அமைய குறித்த பெண்ணின் சடலம் கோணப்பட்டிய சீனாகுள தோட்டத்தில் உள்ள இடமொன்றிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் யுஎஸ்எஸ் ஒகேன் என்ற கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. கொழும்பு துறைமுகத்திற்கு இன்றைய தினம் வருகை தந்த குறித்த கப்பலுக்கு இலங்கை கடற்படையினரால் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. யுஎஸ்எஸ் ஒகேன் என்று அழைக்கப்படும் இந்த கப்பல் நூற்றி ஐம்பத்தி நான்கு மீட்டர் நீளமுடையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த கப்பலில் முன்னூற்றி இருபத்தி எட்டு பணியாளர்கள் கடமையாற்றி வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கடற்படை தளபதிகளில் ஒருவரான ரிச்சர்ட் ரெயின் தலைமையில் இந்த கப்பல் இயங்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி நாவாட்குடாவில் நேற்றிரவு பத்து மணியளவில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். இரு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி நான்கு வயதையுடைய மரியதாஸ் என்பவரே வெட்டுங்காயங்களுக்குள்ளாகி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த நபர் நேற்றிரவு பத்து மணியளவில் நாவட்குடாவில் உள்ள சாரதா வீதியால் வந்து கொண்டிருந்த போதும் இனம் தெரியாதவர்களால் கொலை செய்யப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் மொத்தமாக ஆயிரத்து நானூற்றி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இலங்கை போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோட்டார் சைக்கிள் விபத்துகள் காரணமாக வருடாந்தம் சுமார் ஆயிரம் பேர் உயிரிழந்திருப்பதாக போக்குவரத்து நிர்வாகம் மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திகா கப்புகொட தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் நிகழும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வீதி விபத்துகளில் மூன்றில் ஒரு பங்கு மோட்டார் சைக்கிள் விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் விபத்துகளில் குறைவாக காணப்பட்டதோடு இரண்டாயிரத்தி நூற்றி பதினான்கு வீதி விபத்துகளில் இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தோரு இறப்புகள் நிகழ்ந்துள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் ஆகஸ்ட் பத்து வரை ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு வீதி விபத்துகளில் இதுவரை ஆயிரத்தி நானூற்றி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த வருடத்தில் முன்னூற்றி இருபத்தி எட்டு பாடசாலை மாணவர்கள் வீதி விபத்துகளினால் உயிரிழந்துள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் ஹபுகொட குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.